ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனம் எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நிச்சயம் நேர்மறை எண்ணங்களும் நிம்மதியும் ஆரோக்கியமும் தான் வரும். வேண்டாத எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் பொறாமையும் உன்னிடம் அந்த சமயத்தில் நெருங்காது. இதை நீ சோதித்துப் பார். காரணம் என்ன தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல் உன் மனதை உருவாக்கும். ஆம், சந்தோஷமாய் இருக்கும் பொழுது எதை நீ செய்ய ஆரம்பித்தாலும் அது உனக்கு வெற்றியைத்தான் தரும். தேவையில்லாத குழப்பமாக இருக்கும் நேரத்தில் அமைதியாக எல்லாம் சரியாகிவிடும் என்று சந்தோஷமாக உன் மனநிலையை மாற்றிவிட்டால் உன் குழப்பத்திற்கான தீர்வு உன் கண்முன்னேயே தோன்றும். அவ்வளவு நேரமும் அது அங்கேயேதான் இருக்கும். ஆனால் கண்களுக்கு தெரிவதில்லை. எப்பொழுது மனம் சந்தோஷமாக இருக்கிறதோ அப்பொழுது தெளிவாக இருக்கும். இதில் எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகளெல்லாம் காணாமல் போய்விடும். ஆம், எது அதிகமாக இருக்கிறதோ அதுதான் உன்னை ஆட்கொள்ளும். சந்தோஷமாக இருக்கும் பொழுது நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் ஆட்கொள்ளும். வரும் சின்ன சின்ன எதிர்மறைகளும் அதில் கரைந்து காணாமல் போய்விடும். அதே போல உனக்கு துன்பம் ஏற்படும் பொழுது உன் மனதை சமுத்திரம் போல் பெரிதாய் ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. துன்பம் வந்த இடம் தெரியாமல் துடைத்து கொண்டு ஓடிவிடும். உண்மையான சந்தோஷம் நிம்மதியுடன் நிறைவாய் வாழ்வதுதான். அது எந்த சூழ்நிலையும் பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நீ கண் இமைப்பதற்குள் மீட்டு விடுவேன். உனக்கு ஆகாயமாய் நான் உன் அம்மா உன்னை பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காத்து கொண்டு இருப்பேன். கவலைப்படாதே தங்கமே, எல்லாவும் நல்லவைக்காகவே நடக்கிறது. நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. என்மேல் நம்பிக்கையும் பாசமும் இருந்தால் அம்மாவின் நாமத்தை உச்சரித்து கொண்டு நாட்களை கடந்து செல். நம்பிக்கையோடு செயல்படு. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி பெருமையடையச் செய்வேன். இது சத்தியம். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.